வணக்கம் மேஷராசி அன்பர்களே, Nextgen என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை காண்பதிலே பெருமகிழ்ச்சி. இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது aavani மாதத்தின் பலன்கள். ஏற்கனவே ஆடி மாதத்திலேயே நம்ம வந்து ரொம்ப ஆடி தான் சார் போயிருக்கிறோம், இதில் aavani வர பார்க்க போகிறோமா அப்படின்னு கேட்குறீங்க. சார், நமக்கு சூரியன் எப்பெல்லாம் மூவ் ஆகிறாரோ அப்போல்லாம் பலன்களும் மாறும். ஏன்னா சூரியன் தான் நம்ம ஆத்மா. ஆத்மஸ்வரூபமாக நம்மளை பார்க்கும்போது அவர் எங்கெல்லாம் போகிறாரோ அப்போல்லாம் அதனுடைய நல்லது கெட்டது ரெண்டுமே நம்மளை பாதிக்கும். நாலாம் இடம் என்ற கடகராசிக்குள்ளே இருந்த சூரியன் இப்போது ஐந்தாம் இடமான சிம்ம ராசிக்குள்ளே போகிறார். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஐந்தாம் இடமான சிம்ம ராசிக்குள்ளே போகிறதுனால அவர் அங்கே ஆட்சி பெறுகிறார் அப்படின்னு ஆகிடும். உங்களுக்கு அஞ்சாம் இடம் நல்லதற்கா அப்படின்னு பார்க்குறதும் மற்ற கிரகங்கள்லாம் எங்கே இருக்குன்னு பார்க்குறதும் பார்க்கும்போது உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் இடம் அப்படிங்கிற இடமானது முயற்சி ஸ்தானம், லாபத்தை கொடுக்கக்கூடிய வெற்றியை கொடுக்கக்கூடிய இடங்கள் அப்படிங்கிற இடத்துல மிதுன ராசிக்குள்ளர குரு அமர்ந்திருக்கிறார். சுக்கிரனோட உட்கார்ந்திருப்பார். இந்த சுக்கிரன் வந்து பத்தொம்போதாம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு கடகராசிக்குள்ளே போயிடுவார். அங்கே சுக்கிரனும் புதனும் சேர்ந்து கடகராசியில் இந்த மாதத்தில் அமர்ந்திருக்க போகிறார்கள். இந்த புதன் கொஞ்சம் அங்கங்கே மூவ் ஆகிற சிம்ம ராசிக்குள்ளே போவார், அப்புறம் கன்னி ராசிக்குள்ளே போக போகிறார் அப்படிங்கிறது இருக்கும். சூரியன் சிம்மராசியில் ஆட்சியில் கேது அப்படிங்கிற ஞானகாரகனோடு உட்கார்ந்துருப்பார். ஐந்தாம் இடம்னாலே அதிர்ஷ்டம், எதிர்பாராத விதத்தில் சந்தோஷங்கள், குழந்தைகள், மகிழ்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல அங்கே இருக்குது. ஆறாம் இடம் அப்படிங்கிறது ரிண ரோக சத்துருன்னு சொல்லுவாங்க. வம்பு, வழக்கு, சண்டை, மருந்து செலவுகள் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இந்த இடத்துல உங்கள் ராசிநாதன் போய் உட்காந்துக்கிறார். ராசிநாதன் செவ்வாய் அங்கே போய் உட்காரதுல உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரப்போகிறார். லக்ஷ்மி கடாட்சமாக இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. தீமை ஒழிந்து விடும், நன்மை பெருகும் அப்படின்னு இருக்கு. இந்த மாதத்தின் அப்படியே இருப்பார். செப்டம்பர் பதினாலு வரைக்கும் இந்த கன்னிராசிக்குள்ளே தான் உட்கார்ந்துருக்க போகிறார் நமக்கு செவ்வாய். அதனால் நல்லதொரு பலன் உண்டு. உங்கள் ராசியின் பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிற மீன ராசிக்குள்ளே இருக்கிற சனி பகவான் வக்கரத்தில் அமர்ந்து கொண்டு இந்த செவ்வாயை பார்க்கிறார் அப்படிங்கிறது ஒரு குறிப்பு மைண்டில் வச்சுப்போம். உங்கள் ராசிக்கு பத்துக்கும் பதினொன்றுக்குரியவர் அப்படின்னா தொழிலுக்கும் லாபத்துக்குரியவர் பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்து கொண்டு உங்கள் ராசிநாதனே பார்ப்பதனாலே உங்களுக்கு பணவரவுக்கான வாய்ப்புகளை எல்லாம் அப்படி ஏற்படுத்தி கொடுத்து விடுவாருங்கிற நல்ல செய்தியும் மனதில் வைத்துக் கொள்வோம்.
உழைத்தால் பணம், உடல்லேருந்து வேர்வை அப்படின்னு சொல்லுவோம், நெற்றி வேர்வை நிலத்தில் விழ பாடுபடுபவர்களுக்கு பணம் அப்படிங்கிறது உண்மை. இதுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது. அதுபோல் உங்கள் ராசியிலிருந்து ஒன்பதாம் இடம்ங்கிறது தனுசு ராசி. அந்த ராசியை இந்த சனி பகவானும் பார்க்கிறார். மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய மிதுன ராசியில இருந்திருக்கக்கூடிய பார்க்கக்கூடிய குருவும் பார்க்கிறார். உங்கள் ராசிநாதனும் செவ்வாயும் கன்னிராசியிலிருந்து பார்க்கிறார். அப்படிங்கிறது கூடுதலாக சிறப்பை சேர்க்கிறது. அப்போனா நிறைய பூர்வ புண்ணியத்தினால் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு உண்டு. அதனால் குழந்தைகள் விஷயத்திலும் குடும்ப விஷயத்திலும் நல்லதொரு பலன்கள் உண்டாகும். முக்கியமாக இந்த ஆவணி மாதத்தில் நிறைய கிரகங்கள் பிறந்த மாதம் இது. ரொம்ப சிறப்பான மாதம். பதினேழாம் தேதி ஆகஸ்ட் அன்றைக்கு சனிக்கிழமை சனி பிறக்கிறார். அடுத்தது பிறக்கக்கூடியது செவ்வாய் ஜெயந்தி வந்துவிடும் இருபத்தைந்து ஆகஸ்ட் அன்று. இருபத்தி ஏழு ஹஸ்த நட்சத்திரத்தில் விநாயக பெருமானே பிறப்பார். செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி அன்று குரு ஜெயந்தி. ஐந்தாம் தேதி செப்டம்பர் மாதம் ஹயக்ரீவர் பிறந்த நாள், வாமனர் பிறந்த நாள். அதுபோல சுக்கிரன் செப்டம்பர் பதினாறு அன்று பிறக்கிறார். இப்படி அனைத்து விதமான கிரகங்களும் பிறந்த நல்ல மாதம் இது. அதனால் நல்லது நடக்கிறதுக்கு, அதாவது பிறக்கிறதுனாலே வளர்ச்சியை கொடுக்கறதுன்னு அர்த்தம். அப்போ ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கிய பயணங்களுக்கு இந்த மாதம் முக்கியமான மாதமாகிறது. பணவரவு எப்படி இருக்கும்? பணவரவு நல்லா இருக்கும், கவலைப்படாதீங்க. கடன் சுமை குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கையிலே வரவுகள் நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தொழிலிலே லாபம் வரும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே சம்பள உயர்வு, வேலை மாற்றங்கள், இதெல்லாம் லாபத்தை பெற்றுத் தருவதாக அமையும். அது மட்டுமல்ல, சிலருக்கு இடப்பெயர்ச்சிகளும் லாபத்தை பெற்றுத்தரும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் அருளாலே இடப்பெயர்ச்சியும் லாபத்தை பெற்றுத்தரும். இது நல்ல விஷயம். ராகு கேது அப்படிங்கிற சேர்க்கை சூரியனை பார்த்து கொண்டு இருப்பதனாலே முயற்சிகளை மட்டும் மேற்கொள்ள வேண்டும். நல்ல முயற்சிகளை, கரெக்டான முயற்சி, நம்மளால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை கரெக்டாக டிஃபைன் பண்ணி பண்ணுங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த காலகட்டத்தில் திருமணத்துக்கான தடைகள் நீங்கி திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். முதலீடுகள் பண்ணுவதனாலே வரக்கூடிய அபிவிருத்திகள் ஜாஸ்தியாகக்கூடிய காலகட்டம் இது. ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகிறது. படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்தி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கும்போது மதிப்பெண்களும் அதிகமாக இருக்கும். அவர்களை பற்றிய பெற்றோர்களுக்கான கவலைகள் விட்டு போகும் அப்படிங்கிறதும் முக்கியமாக இந்த காலகட்டத்தில் புரிஞ்சு கொள்ள வேண்டும்.
இந்த aavani மாதமானது அனைத்து விதமான சுபிட்சத்தையும் உங்களுக்கு கொண்டு வருவதற்கு நாம் செய்யணும், எதனா செய்யணும் இல்லையா? விநாயகர் சதுர்த்தி அன்று அவசியம் கடனை குறைத்து கொள்ளுங்கள். கொஞ்சம் கடனை அடைங்க. கடன் அடைக்கும் போது விநாயகர் பெருமானின் அருளாலே அது அப்படியே கடகடன் குறைய ஆரம்பிச்சிருவோம். அதுபோல் இந்த செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி மகாலய பட்சம்னு ஆரம்பிக்கும். முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் நாட்கள் வரும். இந்த பட்சத்தில் விரதம் இருப்பது மகாபரணி அப்படின்னு பரணி நட்சத்திரத்தின் போது வரக்கூடியதோ இல்லை அஷ்டமியில் வரும்போதோ நீங்கள் அந்த விரதங்களை மேற்கொள்ளீர்களானால் இந்த விரதங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லதொரு பலன்களாக மாறி உங்களுக்கு மலை போல் இருந்த கஷ்டங்கள் பனி போல் விலகி ஒரு நல்ல சுபிட்சமான வாழ்க்கை இந்த aavani மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும் என்ற ஒரு நல்ல செய்தி உங்களை வந்தடைகிறது. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். அன்பர்களே, நாம் மாத பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது பொது பலன்களாகத்தான் பார்த்திருப்போம். ஏன்னா சூரியன் எப்படி மூவ் ஆறார் அப்படிங்கிறதும் கிரகங்கள் என்ன மாதிரி சேர்க்கைகளில் இருந்தார்கள் அப்படிங்கிறத தொடர்பு கொண்டு தான் ஒரு பலன்களை பார்ப்போம். தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தர் ஜாதகத்தையும் நம்ம பார்க்கணும் அப்படிங்கும்போது தனிப்பட்ட ஜாதகத்தில் லக்னம் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி அங்கேருந்து சந்திரன் எங்கே இருந்தார், மற்ற கிரகங்கள் எங்கே இருந்ததுன்னு பார்க்கும்போது அது இன்னும் தெளிவான ஒரு பலனாக உங்களுக்கு அமையும் என்பதை நீங்கள் மனதில் கொண்டீர்களானால் தனிப்பட்ட ஜாதகம் உங்களுடைய முழு விவரங்களை கொடுக்கும். அதனால் இது அவசியம் மனதில் கொண்டீர்கள். அது தொடர்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அதற்கான நம்பர் இந்த இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவசியம் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன்.